மக்களின் குறையை கேட்டு அதிரடி காட்டிய மாவட்ட கலெக்டர்.
ஏமா சார் ஒரு இஷ்யூ பண்ண சொல்லுங்கம்மா, இஷ்யூ பண்ணிட்டு காப்பி எடுக்க சொல்லுங்க. சாவடிக்காதீங்க. சும்மாவே காலையில வேலை பார்க்க மாட்டோம். இப்போ ஃபுல்லு எஸ்ஐஆர்ல இருக்கிற எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டுருக்கோம் சார். ஆபீஸ்ல வேற ரெகுலர் பணியே எதுவும் நடக்கல, அது ஒண்ணுதான் உண்மை.
மக்கள் முன்னிலையிலேயே பெண் அலுவலரை பார்த்து கலெக்டர் பேசிய அதிர்ச்சி வார்த்தைகள்.
சொல்லலைன்னா அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க, SUSPEND பண்ணி விட்டுருவேன். போய் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க, போங்க போங்க. சொல்லலைன்னா அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க, SUSPEND பண்ணி விட்டுருவேன். சாவடிக்கிறீங்க.
வெளியாகி இணையத்தில் காட்டுத்தீயாய் பரவி வரும் பரபரப்பு வீடியோ. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்துல வகரம்பட்டியை சேர்ந்த விவசாயி பெருமாள் அப்படின்றவரு தனது நிலத்துல வளர்த்துட்டு வந்த சந்தன மரங்கள் பருவநிலை அடைந்திருக்கிறதுனால அதை வெட்டுவதற்கு வனத்துறை அதிகாரிகள் கிட்ட பல முறை கேட்டுமே அவங்க எந்த ஒரு பதிலும் தரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதையடுத்து சம்பந்தப்பட்ட அலுவலர் கிட்ட மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி விளக்கம் கேட்டபோது சரிவர பதில் அளிக்காத அந்த பெண் அலுவலரை பார்த்து, நீங்க பதில் சொல்லலைன்னா அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க, இல்லனா SUSPEND பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி கோவமா கடிந்து பேசிருக்காங்க. ஆட்சியரோட பேச்சு கேட்ட சக அலுவலர்களும் விவசாயிகளும் அதிர்ச்சி அடைந்த சம்பவம் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது.